Hi friends, welcome to T S Jewellery. ஜுவல்ஸ்னாவே நிறைய நம்ம லேடிஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். மென்ஸ் கலெக்ஷன் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாமே மென்ஸ் போட்டுக்கிற மாதிரியான பிரேஸ்லெட் கலெக்ஷனுமே கொண்டு வந்திருக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது அச்சு அசல் ரியல் கோல்டு மாதிரி இருக்கிற one gram gold forming bracelet தான் பார்த்துட்டு இருக்கோம். ரேட்டு ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ், வெறும் முந்நூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்குறது கொஞ்சம் பட்டையாக இருக்கிற மாதிரியான மென்ஸ் பிரேஸ்லெட் தான் பார்க்குறோம். ரேட் ஃபோர் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இப்போ தீபாவளி வருது, ஒரு நல்ல கிஃப்டாக கொடுக்கறதுக்கு இந்த பிரேஸ்லெட் உங்களுக்கு கை கொடுக்கும். நல்ல கிஃப்ட் கொடுக்கலாம். பார்க்குறதுக்கும் அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். கையிலையுமே நம்ம ரெகுலராக போட்டிருக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸ் தான். நெக்ஸ்ட் கொஞ்சம் நல்லா கெட்டியாக வெயிட்டாக இருக்கிற மாதிரியான இந்த பிரேஸ்லெட் ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதுவுமே உங்களுக்கு சைஸ் வந்து மோஸ்ட்லி எல்லா கைக்குமே ஃபிட் ஆகிற மாதிரியான சைஸ் தான் இருக்குது. இந்த டிசைன் ரொம்ப ரொம்ப லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. அவ்வளோ ஹாட் சேல், அப்படி ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். அடுத்த பிரேஸ்லெட் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்க, நல்லா பெருசாக போடுவாங்க இல்லையா, ஒரு ஆறு ஏழு பவுனில் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம். வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த பிரேஸ்லெட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்கும். அப்பாவுக்கு இல்லை நல்ல ஒரு பெரிய ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த மாதிரி கொடுத்தோம்னா நம்மளை மறக்கவே மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு பொண்ணுங்க போட்டுக்கிற மாதிரி வெறும் நூற்றி எண்பது ரூபா மட்டும்தான். கோல்டில் கேரளா டிசைன் பிரேஸ்லெட்டுன்னு கேட்டிங்கனாவே இந்த மாதிரி டிசைன் தான் கொடுத்துருப்பாங்க. காலேஜ் கேர்ள்ஸு, ஆஃபீஸ் வேர் பண்ணுறவங்க அவங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். வெறும் நூற்றி எண்பது ரூபா மட்டும்தான். இதுவுமே ஒரு நல்ல கிஃப்டாக கொடுக்கலாம். ரேட்டு ரீசனபிளான ப்ரைஸில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனை தெரியுற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சம் டிசைன்ஸ் இருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த டிசைன் இதுவுமே நீங்கள் கோல்டில் பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு பவுன் ஒன்றரை பவுன் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். இது எல்லாமே அதை விடவே கம்மியான வெயிட்லெஸ்ஸில் தான் இருக்கும். நூற்றி எண்பது ரூபாய்க்கு கண்டிப்பாக ஒர்த்து தான். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பார்வையாக இருக்கிற மாதிரியான பிரேஸ்லெட்டு. இதுவுமே வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது. லீஃப் டிசைனில் கொண்டு வந்திருக்கோம். தங்கத்தில் வர சேம் டு சேம் டிசைன் தான். ஒரு பிரேஸ்லெட்டோட ரேட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி வீட்டுக்கு வந்து நீ பணம் கொடுத்து வாங்கிக்கிறோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபது ரூபா வரைக்கும் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இதுவே நீங்கள் ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தான். அடுத்து ஐம்பொன்னில் வர இந்த ஃப்ளவர் பிரேஸ்லெட்டுங்க, அவ்வளோ ஹாட் சேல். பட் இதுவுமே நம்மக்கிட்ட கம்மியான ஸ்டாக் தான் இருக்குது. முந்நூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா அப்படியே தங்கம் மாதிரியே இருக்கும். கையில் நம்ம ரெகுலராக போட்டே இருக்கலாம். ஒயிட் கலர் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குங்க. அதுலேயுமே நிறையா டிசைன்ஸ் இருக்குது. இந்த ஃப்ளவர்லேயுமே கொஞ்சம் கொஞ்சம் டிசைன்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோம். இது டைமண்ட் டிசைன்னு சொல்லுவாங்க.
டைமண்டில் சேம் டிசைன் நான் பார்த்தேன், தங்கமயிலில் பார்த்தேன் நான். இது அவங்க பிரேஸ்லெட்டாக வச்சுருக்கல, கம்மலாகவும் மோதிரமாகவும் வச்சுருக்காங்க. நம்ம பிரேஸ்லெட்லேயே கொண்டு வந்திருக்கோம். இந்த டிசைன் அவ்வளோ ஹாட் சேலு. இந்த டிசைன்லேயே முகப்பு செயின், நெக்லஸ்ஸு, கம்மல், மோதிரம்னு எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோவில் பார்க்குறது பிரேஸ்லெட் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு இதுவுமே அவ்வளோ ஹாட் சேலு. கொஞ்சம் நல்லா பார்வையாக இருக்கிற மாதிரி சைட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லீஃப் டிசைனில் வர்ற மாதிரியான பிரேஸ்லெட் இது. கல் நல்லா பெரிய கல் வச்சுருக்காங்க. ரேட் ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ், வெறும் முந்நூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.